ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மதிய வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? இது எங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள தோப்பு. இதில் தான் மயில் எல்லாமே ஸ்டே பண்ணுவாங்க. இன்றைக்கி ஃபுல்லாக ஆட்டுக்குட்டி உள்ளே விட்டுருக்காங்க மேய்க்கிறதுக்கு. சும்மா அப்படியே நடந்து வந்தேன்னா சரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்தேன். இது ஃபுல்லாக ஆட்டுக்குட்டி மேய்ஞ்சிட்ருக்காங்க. நிறையா பாம்புகளும் நிறையா வரும், பயமாகவும் இருக்குது நிற்கிறதுக்கே. அப்புறம் இந்த தோப்பு அவங்க ஒருத்தவங்க, இந்த தோப்பு வச்சுருக்கிறவங்க ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்க, ஹார்ட் அட்டாக். அவங்க இறந்து போனவங்கள இங்கே தான் வந்து எரிச்சாங்க. இங்கே தான் வந்து எரிச்சாங்க. இதோ அங்கே பானை இதெல்லாம் இருக்கா, அங்கே தான் எரிச்சாங்க இவங்கள. ஆனால் சொத்தெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது. திடீர்னு ஒரு மரணம் வந்துருச்சு. ஏன் கேட்டிங்க அப்படின்னா மரணம் எப்போ எப்படி வரும்னே தெரியாது. நல்லா இருந்தவங்க தான். நான் டெய்லி நிறைய டைம் பார்ப்பேன். ஏன்னா இங்கே மாடு கட்டியிருப்பாங்க தோட்டத்துக்குள்ளே, பால் கறக்க பால் ஊற்ற நிறைய டைம் நடந்துட்டு வண்டியில் போயிட்டே இருப்பாங்க. திடீர்னு ஒரு மரணம், யாருக்கு என்ன சம்பவிக்கும்னே தெரியறது கிடையாது. அதனால் முடிஞ்ச வரையும் இருக்கும் வரை எல்லாருக்கும் நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். துரோகங்களும் வஞ்சங்க வஞ்சகங்களும் வேண்டாத தீய எண்ணங்களும் வேண்டாம். ஏன்னா ரொம்ப குறுகின காலம்தான் வாழப்போகிறோம். அது வரைக்கும் சந்தோஷமாக இருந்துக்கலாம். பார்க்குற ஜனங்களும் முக்கா ரொம்ப சந்தோஷப்படுத்த முடியலனாலும் கொஞ்சமாவது சிரிக்கவாவது வைக்கலாம். அப்படி பேசினா போதும், வார்த்தையால் யாரையும் காயப்படுத்தாதீங்க. முடிந்தவரை அன்பையும் சந்தோஷத்தையும் இந்த உலகத்திற்கு விட்டு செல்வோம். ஆட்டுக்குட்டிங்களாம் இருக்காங்க. மத்தியான நேரம் எனக்கு இந்த வேலை தேவையா? சளி வேறு பிடிச்சிருக்கு, ஃபீவரிஸாக இருக்குது. உய் ஆட்டுக்குட்டி. ஆக்சுவலாக வேலி இருக்கவும் அவங்க பாட்டில் அங்கே இங்கேயும் மேயிறாங்க, இல்லைன்னா ஓடி இருப்பாங்க. ஈவினிங் டைம் எடுக்கலான்னு தான் வந்தேன். ஈவினிங் டைம் இவ்வளோ கிளியராக இருக்காது. நம் என்னோடய செல்லும் பழைய செல்லுங்களா, அதனால் அந்தளவு கிளியராக இருக்காது. ஸோ அதனால் இப்போ எடுத்தேன்.
வெயில் காலம்னு ஆரம்பிக்கவே இல்லை, சம்மர் டே வரவே இல்லை. அதுக்குள்ளே ஃபுல்லாகவே காஞ்சி போச்சு. எங்கள் ஏரியா ஃபுல்லாகவே தண்ணி வாங்கி ஊற்றி தான் யூஸ் பண்ணுவோம். இப்போது தண்ணியும் கிடைக்க மாட்டேங்குது. ஒரு நாளைக்கு முன்னாடியே கால் பண்ண சொல்கிறாங்க. இனி ஒரு மழை வந்தால் தான் இங்கே இருக்கிற ஜீவன்களுக்கு புல்லும் கிடைக்கும், இங்கே வாழ்கிற மனுஷங்களுக்கு தண்ணியும் கிடைக்கும். மழை வந்தால் பரவாயில்ல. ஒரே வெயிலில் ஃபுல்லாக காஞ்சி போச்சு, நல்லாவே காஞ்சி போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி உங்கள் ஏரியா பக்கம் நல்லா சௌரியமாக கிடைக்குதுன்னா அளவாக யூஸ் பண்ணுங்கள். தண்ணி கிடைக்குதுன்றதுக்காக அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. எங்களை மாதிரி தண்ணி கிடைக்காத ஏரியாக்களும் இருக்குது. அதனால ஸோ தண்ணி நிறையா இருக்கிறவங்க பார்த்து யூஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.